வணக்கம். வணக்கம். ஜோதிட சாஸ்திரத்தில் எந்திரங்கள் பற்றி இருக்கிறது. எந்திரங்கள் என்பது தகடுகள். தகடு என்பது பிளேட்டாக இருக்கும், அதில் டிசைன்கள் போட்டிருக்கும். கிரகங்களுக்கும் தகடு இருக்கிறது, தெய்வங்களுக்கும் தகடு இருக்கிறது. இந்த தகடுகளுக்கும் தனி பவர் உண்டு. அந்த பவர் வழியாக நாம் சில காரியங்களை சாதித்து கொள்ளலாம். படிப்பதற்கோ, வேலை கிடைப்பதற்கோ, திருமண தடைக்கோ, ஆரோக்கியத்திற்கோ, எதற்குமே நன்மை தரக்கூடிய தகடுகள், அதாவது எந்திரங்கள் இருக்கின்றன. அவற்றை பூஜை செய்து முறைப்படி வைத்துக் கொள்ளும் போது நல்ல பலன் கிடைக்கும். தினந்தோறும் நீங்கள் பூஜை செய்ய வேண்டும் என்பது அல்ல, அது ஏற்கனவே பூஜை செய்து கொடுக்கப்படும். அப்படி கொடுக்கப்பட்டதை நீங்கள் சாதாரணமாக பூஜை அறையில் வைத்திருந்தாலே போதுமானது. அவை ஒரு 10-20 வருடங்களுக்கு எப்படியும் பலன் தரும். அது கருப்பாகி கெட்டுப்போன பிறகு மாற்றினால் போதும். இதை பற்றியெல்லாம் அறிந்து கொள்ள ஆலோசனையை பெறுங்கள். நன்றி, வணக்கம்.